வரவு செலவு திட்ட விவாதத்துக்கு பின்னர், அதாவது எதிர்வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களை சந்தித்தனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் பல வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தி நீதிமன்றத்துக்கு சென்று தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றது. பிரச்சினையான சூழ்நிலை காரணமாக பழைய வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என்று அனைவரும் முன்வந்து இதனை ஆதரித்தனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி அறுபத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். தற்போது வரவு செலவு திட்டத்தின் மீது இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் நடைபெற்று வருகின்றது. எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வாக்கெடுப்பு நடத்தப்படும். அதன் பிறகு குழுநிலை விவாதம் நடக்கும். சகல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இக்காலப்பிரிவில் சட்டவாக்கு பணிகளை செய்ய உறுதி பூண்டுள்ளனர். சபையில் மட்டுமின்றி பல்வேறு குழுக்களும் காணப்படுகின்றன. இந்த வரவு செலவு திட்ட காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவாக்கு நடைமுறையில் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கி எதிர்வரும் மார்ச் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் தேர்தல் வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். பல்வேறு குழுக்களும் தேர்தலை ஒத்திவைக்க கோரியும் வருகின்றன. நாடாளுமன்ற நடைமுறை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். புதிதாக நாடாளுமன்றத்துக்கு வந்தவர்கள் இதனை பெரியதொரு விடயமாக பார்க்காமல் இருக்கலாம். நாடாளுமன்ற நடைமுறை தெரியாவிட்டால் புத்தகங்களை படித்து புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே வரவு செலவு திட்ட விவாதத்துக்கு பின்னர் தேர்தல் அறிவிப்பை வெளியிடுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். ஆளுந்தரப்பை சேர்ந்த தலைவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவை தமது கைப்பாவையாக கருதுகின்றனர். தேர்தலை நடத்த வேண்டிய திகதிகள் மற்றும் வேட்பு மனுக்களை கோரும் திகதிகளை அரசு தீர்மானிக்க முடியாது. ஆளுந்தரப்பினர் இவற்றை குழப்பிக் கொண்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார்.